Hello friends, welcome to my channel. நம்ம கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா 3 வகையான கத்திரிக்காய் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகை. இந்த கத்திரி செடி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு லாக்டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பமாக காய் பறித்து நாங்கள் வந்து சமைச்சோம். ரெண்டே செடி தான் இருந்துச்சு. வாரத்தில் 3 டைமாவது காய் பறிச்சிருவோம். எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குற அளவுக்கு உண்மையாலுமே அவ்வளோ காய் வச்சிச்சு.
ஐயோ, கை வலிக்குது.
எங்களுக்கு லாக்டவுன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரி ரகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கை கொடுத்துச்சு.
கீழே கீழே வச்சு காய்.
இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரகம். அதே இப்போ முன்ன பறித்தோம் இல்லைங்களா, அதிலே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கத்திரி தான். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ரகம். காய் நல்லா பெருசாக உருண்டையாக நீளமாக குண்டாக இருக்குங்க. இது வந்து இது ஒரு ரகம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா கண்ணாடி கத்திரிக்காங்க.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் வச்சுருக்கு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான். நம்ம ஒரு 10 செடியாட்டம் வாங்கிட்டு வந்து வச்சோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 செடி தான் வந்தது. அந்த 3 செடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி என்ன ஆயிடுச்சுன்னா நோவு விழுந்துருச்சுங்க. இவ்வளோ கத்திரிக்காய் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. போதும், நமக்கு ஒரு சமையலுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. நாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டத்தில் வளர்க்குறதுனால மருந்தோ உரமோ எதுவுமே வைக்காமல் ஆர்கானிக்காக வரக்கூடிய காய் தாங்க.
ம்.
இது மாதிரி தாங்க வந்து பார்த்திங்கன்னா நோவு விழுந்துருது. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டால் திருப்பி ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்து வருமோ என்னமோன்னு சொல்லிட்டு கட் பண்ணி கூட விட்டு பார்த்தேங்க. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா செடி திரும்பவும் அதே மாதிரி தாங்க வருது. இது மாதிரிலாம் வந்து இது வரைக்கும் நம்ம கார்டனில் நோவு வந்ததில்லை. மாவு பூச்சி இது மாதிரி தான் வரும். ஆனால் இது மாதிரி இலை வந்து சின்ன சின்னதாக வந்து செடியே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிடுது. இந்த செடி தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இதை நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டோம். திரும்பவும் தழைஞ்சி வரும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் வருது. இதுக்கு ஏதாவது வைத்தியம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கத்திரி செடி தாங்க இருக்குது. Happy gardening.